இது
வணக்கம். உங்கள் பேர் என்னங்க?
என்னுடைய பேரு கெபின் ஸ்டெல்லர்.
சரிங்க. இப்போ உங்கள் எந்த மாவட்டம்?
KANNIYAKUMARI மாவட்டம்,
சரி, இப்போ என்ன பிரச்சனை சம்மந்தமாக இப்போ நமக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கீங்க?
கிள்ளியூர் தாலுகாவில இருந்து பேசுறேன். என்ன பிரச்சனைன்னா இது
வண்டியில் போகிறீங்களா?
ஆமாம்,
நிப்பாட்டி பேசுங்க.
சரி சரி. குடும்ப அட்டை தொடர்பாக கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் வந்து மீனவ மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆ சரி.
விஷயம் வெரி சிம்பிள். ஆனால் இங்கே இருக்கிறது வந்து KANNIYAKUMARI மாவட்டத்துக்கும் சென்னை தலைமை செயலகத்துக்கும் கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கனால அங்கே வந்து ஓரோ விஷயங்களுக்காகவும் எங்களுடைய விஷயங்களையும் கோரிக்கைகளையும் எடுத்து செல்ல முடியாத சூழ்நிலை.
ம்
இதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளான எம்பியும் எம்எல்ஏயும் யாருமே வந்து ஊராட்சி தலைவர்கள் உட்பட யாருமே இதில் வந்து குரல் கொடுக்கறது கிடையாது.
சரி.
ஒருத்தருக்கு மேரேஜ் முடிஞ்சுன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட் நாங்கள் வாங்குறோம். அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு எல்லாருமே வீடு வச்சுட்டு மேரேஜ் பண்ணணும்னு பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய 100 ஃபேமிலியில் எடுத்து பார்த்தாச்சுன்னா 10 ஃபேமிலி கூட சொந்தமாக வீடு போட்டுட்டு மேரேஜ் பண்ண முடியாது.
ஆ இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் இந்த ரேஷன் அட்டை சம்மந்தமாக உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எதுவும் பார்த்துருக்கீங்களா?
ஆனால்
தாசில்தாரை பார்த்துருக்கீங்களா? அதிகாரிகள் பார்த்துருக்கீங்களா? மாவட்ட ஆட்சியரை பார்த்துருக்கீங்களா?
எல்லார்கிட்டையும் பேசியிருக்கோம்.
சரி.
போன மாதம் மீனவர் குறைதீர்க்கும் நாள்லையும் இது சம்பந்தமாக பேசியிருக்கோம்.
மீனவர் குறை தீர்க்கும் நாள்னு ஒரு இது போடுவாங்கல்ல?
ஆமாம், அதுக்கும் அரசாங்கம் பணம் செலவு பண்ணி தான் அந்த மீட்டிங்கை போடுது.
ம்
அது மக்களுடைய குறையை கேட்டு அதை நிவர்த்தி பண்ணதுக்காக. ஆனால் அந்த மீட்டிங் வந்து எங்களுக்கு அதே வந்து மீனவர் குறை கேட்கும் கூட்டம் மாதிரி தான் தெரியுதே ஒழிய குறை தீர்க்கும் கூட்டம் மாதிரி தெரியல.
சரி. குறை தீர்க்கும் கூட்டம் மாதிரி தெரிலங்கிறீங்க. உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதி வருது?
ஆமாம், கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி,
கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் யாருங்க?
ராஜேஷ்குமார் எம்எல்ஏ.
அவர்கிட்ட நீங்கள் இப்போ இது மாதிரி தொடர்பு கொண்டு பேசியிருக்கீங்களா? இல்லை மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு கொடுக்கல, இது மாதிரி தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன். அப்புறம் இது மாதிரி இன்னொரு விஷயம் பேசியிருந்தேன். எங்களுக்கு பருப்பு பாமாயில் எல்லாம் கிடைக்குது இல்லை, அது சம்பந்தமா உள்ள விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு வந்து திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ சொன்னாப்பில்ல, நான் சட்டசபையில் அது மாதிரி கேட்டிருந்தேன். அது தொடர்பான அமைச்சர் சக்கரபாணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயமா இது நாங்கள் வந்து பேசுனதுல 100% எல்லா கடைக்கும் கொடுக்கும், எல்லாருக்கும் பொருள் கரெக்டாக போய் சேருது, அந்த மாதிரி கொடுக்காங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கே நான் அமைச்சு தரேன்.
சரி.
கழிஞ்ச ஆகஸ்ட் மாசத்துல வந்து பருப்பு பாமாயில் வந்து திரும்பவும் எக்ஸஸாக கடைகள்ல திரும்ப போகுது. ஆனால் வாங்காதவர்களின் எண்ணிக்கை நிறைய.
ஆனால் கடையில் கொல்லைப்புற வழியாக வைக்கிறாங்களா?
இல்லை இல்லை, ஒரு கடையிலையுமே வந்து கரெக்டான இது போடுறது கிடையாது. அதை தாண்டி நான் இன்னொரு விஷயம் கேட்டிருந்தேன். ஒரு ரேஷன் கடையில் மட்டும் அதை ஃபாலோ பண்ணாங்க. அதோட ஃபோட்டோவும் என் கையில் இருக்குது. உங்களுக்கு எத்தனை கார்டு இருக்குண்ணா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார் 700 சம்திங் கார்டு. எவ்வளோ பொருள் வந்திருக்குன்னு கேட்டேன். 600 சம்திங் தான் வந்திருக்கு. அப்போ மீதி ஆட்களுக்கு வந்து யார் பொருள் கொடுப்பா அப்படின்னு கேட்டேன். ஏதோ வந்ததை நாங்கள் கொடுப்போம், இல்லைன்னா தீந்தோன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அமைச்சர் சொல்கிறாங்க 100% கொடுத்தோன்னு சொல்லாங்க. எப்படி 100% மக்களுக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ப்ராப்பரான பதில் வந்து அதுவும் கிடைக்காது.
ம்
இப்போ திருப்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது எங்கள் மீனவர்களுக்கு வந்து மானிய கெரோசன் கொடுத்துட்டு இருந்தாப்புல, அது சம்மந்தமாக பேசலாமா உங்கள்கிட்ட?
ம் சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
கெரோசன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அதில் வந்து என்ன, ஆமாம், மண்ணெண்ணெய் வல்லம் வச்சிருக்கவங்களுக்கு மண்ணெண்ணெய் கொடுக்காங்க.
கிரோசன்னா மண்ணெண்ணையா? மண்ணெண்ணெய்.
வல்லம் வந்து எல்லாரும் வச்சிருக்க முடியாது.
ஆ,
இப்போ நீங்கள் வந்து பத்திரிகையாளர், நாட்டுப்படகு,
வல்லெண்ணெய் என்ன? ஓ, நாட்டுப்படகு. டீசல் கொடுப்பாங்களா மண்ணெண்ணையா?
ஆமாம், மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க. விசை படகுக்கு டீசல் கொடுப்பாங்க.
ஆ.
அப்போ இந்த மாதிரி மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்க நமக்கு. மண்ணெண்ணெய் கொடுக்கும்போது இப்போ நான் வந்து ஒரு வல்லம் வச்சு தொழில் பார்ப்பேன். எனக்கு வந்து கூலி ஆட்கள் கொஞ்சம் அதிகமாக கிடைச்சாதுன்னா கட்டட வேலையாட்கள் சேர்றது மாதிரி தான். இப்போ ஒரு இன்ஜினியர் வந்து 10 பேரை கிடைச்சாதுன்னா 2 வீடு தான் வேலை பார்ப்பாரு. 15 பேர் கிடைச்சா இன்னொரு வீடு எடுத்து வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி நாங்களும் வந்து ஒரு வள்ளத்தில் வேலை பார்ப்போம். திருப்பி வந்து ஆள் அதிகமாக கிடைக்குது, எங்களோட வள்ளத்தில் வருமானம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் போது மற்ற ஆட்களும் கேட்பாங்க, நான் உங்கள் கூட தொழில் பார்க்க வரலாமான்னு. அப்போ அப்படி வரும்போது நமக்கு வள்ளத்தில் எல்லாரையுமே ஒரு வள்ளத்தில் கொண்டு போனால் ஷேர் கிடைக்காதுல்ல அதிகமாக. அப்போ இன்னொரு வள்ளம் நம்ம எடுப்போம்.
இப்போ உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் ரேஷன் கடை ஒரு இடத்துல நின்று பேசுங்க, கரகரன்னு சத்தம் வருது.
ஒரு ஃபோன் அடிக்குது, அது கட் பண்ணி கட் பண்ணி விட விட வந்துட்டே இருக்கு.
சரி, இப்போ உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இது சம்மந்தமாக மனுநீதி நாளில் போய் நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா இது வரலையும்?
மனுநீதி நாளில் இது யார்கிட்ட? எம்எல்ஏட்டா?
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தீங்களா? KANNIYAKUMari கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தீங்களா?
மனுநீதி நாளில் கொடுத்தது கிடையாது, மீனவர் குறைதீர்க்கு நாளில் கொடுக்கறது.
ஆ
மனு நிதி நாளுன்னு சொல்றது ஓரோ வாரத்திலே உள்ள முதல் திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமை வந்து இது நான் மீன் பிடிக்க போகிறதாக என்னோட வேலை.
ஆ. ஓ, நீங்கள் மீனவர்.
அப்போ எல்லா நாளைக்கும் ஆமாம், மீனவர் மீன் பிடிக்க போகிறது, மீன் கடலுக்குள்ளாடி மீன் பிடிக்கக்கூடியது தான் என்னோட வேலை.
நீங்கள் கடலோர பகுதியில் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு வந்து ரேஷன் கடை பொருட்கள்லாம் முறையாக வந்து உங்கள் பகுதியில் கிடைக்கிறதில்ல. அதுபோல் அந்த படகுக்கு இதுக்கெல்லாம் வந்து டீசலு மண்ணெண்ணெய்லாம் வந்து முறையாக கிடைக்கிறதில்ல.
முறையாக படகுக்கான இது வந்து முறையாக கிடைக்குது. அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா அதை தான் சொல்லி வருது.
ஆ.
இப்போ ஒருத்தர் வந்து 2 போட்டு வச்சிருக்க கூடாது அப்படின்னு இவங்க தீர்மானிக்கிறாங்க. யாரு தீர்மானிக்கிறாங்க? கவர்மெண்ட்டை தீர்மானிக்கிறாங்க.
ஏன் 2 போட்டு வச்சுருந்தா என்ன ஆகுமா?
இப்போ 2 போட்டு நீங்கள் வச்சிருக்கலாம், ஆனால் ஒரு போட்டுக்கு தான் மானியம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு போட்டுக்கு மானியம் கொடுத்தா ஒரு போட்டை என்ன பண்ண முடியும்? அதே டீசல் வச்சு தானே தொழில் போகிறோம்.
ஆமாம்.
அப்போ ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? அதுக்கு ப்ராப்பரான பதில் கிடையாது.
சரி.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும்னா இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்காங்களா? சட்டத்தை பயன்படுத்தி அதில் இந்த இந்த நாம்ஸ் பிரகாரம் இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி தானே கொடுக்காம இருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி மீனவனா இருந்துட்டு நான் 2 வள்ளம் வச்சு தொழில் பார்க்க தகுதியுள்ளவனா இருந்தா என்னுடைய தகுதியை நீங்க நிரூபித்து காட்ட சொல்லுங்க. நான் 2 வள்ளமா இது 2 எனக்கு கூட உள்ள ஆட்களை வச்சு நான் தொழில் போறேன், அந்த வள்ளத்துல நம்பர் இருக்கா, அது என்னுடைய வள்ளம் தானா, அதுல அப்படி கரெக்டா இருந்தாச்சுன்னா இவனுக்கு கொடுக்கறதுல என்ன தடை அப்படின்னு நீங்களே இது பண்ணுங்க. அப்படியும் பண்ண மாட்டீங்க.
ம்.
நீங்களே முடிவெடுக்கிறீங்க, நீங்களே அரசாணை போடுறீங்க, நீங்களே இதையே போஸ்ட்.
உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான அந்த போட்டுக்கு உண்டான அந்த டீசலும் மண்ணெண்ணையும் கிடைக்க மாட்டேங்குது, ரேஷன் பொருட்களும் முறையாக கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, இது கடன்.
ரேஷன் கடைக்கு வந்து அந்த வருவாய்த்துறை அந்த வட்ட வழங்கல் அலுவலர் இருக்காங்கல்ல, அவங்கள போய் முறையிட்டீங்களா?
ஆமா,
எங்களுக்கு முறையான பொருட்கள்லாம் கிடைக்கலன்னு சொல்லி அவங்களெல்லாம் கேட்டிருக்கீங்களா
அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் ஒரு நாளைக்கு இதே மாதிரி ஒரு கடைக்குள்ளாடி முற்றுகை இருந்துச்சு. அப்போ பத்திரம், ஆமாம், பத்திரம் இது பண்ணக்கூடிய மாலை மலர் இது பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்தாப்புல, அவர் வந்து தினத்தந்தியில மாலை மலர்.
நீங்கள்?
அப்போ அவர் வந்துட்டு இதுக்கு உள்ளாடி இது பண்ணாரு, என்டர் பண்ணிட்டு அவர் கொஞ்சம் பேட்டியெல்லாம் எடுத்துட்டு இது பண்ணிட்டு போனார். அப்போ என்கிட்ட டிஎஸ்ஓ பேசுகிறாங்க, டிஎஸ்ஓ பேசுகிறாங்க, சென்னையில இருந்து கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து பேசுகிறாங்க, அமைச்சர் ஆஃபீஸ்ல இருந்தும் பேசினேன்.
ம்.
ஆனால் 4 அலுவலகத்திலையும் தொடர்பு கொண்டு நான் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதம் முடிஞ்சிடுச்சு, அடுத்த மாதம் நீங்கள் நேரமாக வந்து வாங்குங்கன்னு தான் அப்படி தான் சொல்லுறதே ஒழிய உங்களுக்கு அடுத்த மாதம் முறையாக எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்றது கிடையாது.
ஆனால் உங்களுடைய சட்டமன்ற தொகுதி பேர் என்ன சொன்னீங்க?
கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி.
கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து இந்த ரேஷன் கடை பொருட்கள் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க. அதே போல் மண்ணெண்ணையும் வந்து அந்த போட்டுக்கு கொடுக்கக்கூடிய மண்ணெண்ணையும் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
இது சம்மந்தமாக நீங்கள் மட்டும்தான் குரல் கொடுக்குறீங்களா, இல்லை உங்களோட சேர்ந்து பொதுமக்கள் எல்லாம் கை கோர்த்து போராடுறாங்களா?
நிறைய பொதுமக்கள் வந்து இது பண்றாங்க.
ஆ.
ஆனா எல்லாரும் வந்து அது எதனால இது பண்றாங்கன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யாராவது தனியா குரல் கொடுத்து போராடியாச்சுன்னா அவங்கள எந்த முறையில அடக்கலாம் அப்படின்னு உள்ள யோசனையில அவங்களோட இதுல வந்து அடக்குமுறை செய்றாங்க, அவங்கள அடக்க பாக்குறாங்க.
ஓ, அடக்குமுறை செய்கிறாங்க. யாரெல்லாம் வந்து உரிமையை கேட்குறாங்களோ அதை அவங்கள வந்து அவங்களோட அடக்குமுறை செய்கிறாங்க.
ஆமா, என்கிட்டையும் நான் இது மாதிரி பேட்டி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்னிடத்துலையும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் பேசுறது உண்டு. நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, உங்களுக்கு மட்டுமா கிடைக்கல, எல்லாரும் ஆமாம்
ஓ, பேட்டியெல்லாம் கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து குரல் கொடுக்காதீங்க, உரிமையை கேட்காதீங்கன்னு மிரட்டுறாங்க.
ஆமாம் எல்லாரையும் பார்க்கணும் இல்லை, இது தவறு நடக்குது இல்லை அப்படின்ட்டு. ஆனால் தவறு நடக்கு, தவறு வந்து அந்த டைமில் தவறு நடந்தது, இந்த டைமில் திருத்தப்பட்டுட்டு வருது. அப்புறம் இந்த மானிய கிரோசன் விஷயமா பேசும்போதும் அவங்க இந்த மாதிரி தான் சொல்லாங்க, எல்லாரும் வெள்ளம் வச்சிருக்கல, வெள்ளம் இல்லாதவங்க வாங்குறாங்கல்ல அப்படி சொல்கிறாங்க. வெள்ளம் இல்லாதவங்க
சரிங்க, நீங்கள் அதாவது ரேஷன் கடையில் பொருள் கிடைக்கல, உங்கள் போட்டுக்கு வந்து மண்ணெண்ணெய் டீசல் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரீங்க. இதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவோம். இதை வந்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதுபோல் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், அதுபோல் வந்து வட்ட வழங்கல் அலுவலர், தாசில்தார், இது போன்ற அதிகாரிகள்லாம் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்களான்னு பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து போராடுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். வச்சுட்டுங்களா?
சரி, ஓகே சார்.
நன்றி நன்றி நன்றி.